கணவன்-மனைவி நகைச்சுவை Part-two. என் மனைவி நான் சொல்றதுக்கெல்லாம் சரின்னு தலையாட்டுவா. ரொம்ப கொடுத்து வைச்சவர் நீங்க, விவரமா சொல்லுங்க. உதாரணமா நான் தான் சமைப்பேன்னு சொல்லுவேன், சரின்னுடுவா. நான் தான் துவைப்பேன்னு சொல்லுவேன், சரின்னுடுவா. உங்க ஃப்ரெண்ட் உங்ககிட்ட கடன் வாங்க வந்து இருக்கார் போலிருக்கு, எப்படி சொல்ற ராதா? என் சர்க்கரை போடாத காபியை இப்படி புகழாரே. உங்க மனைவியை தேள் கொட்டிச்சாமே, என்ன பண்ணீங்க? என்ன பண்றது, சந்தோஷத்தை கொண்டாட முடியாம தவிச்சு போயிட்டேன். சாப்பிடும்போது கூட உன் கணவருக்கு ஆபீஸ் ஞாபகமா? எப்படி சொல்றே? உப்பு வேணும்னு கேட்டுட்டு டைனிங் டேபிளுக்கு கீழே கையை நீட்டுறார். எப்போதும் தமிழில் அச்சனை எங்கே? என் வீட்டில். உன் வீட்டுக்காரரை திட்டுவியா? சே, அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அப்பப்ப அடிக்கிறதோடு சரி. நீ எப்போடி இந்த புடவை எடுத்தே? தீபாவளிக்கா இல்லை பொங்கலுக்கா? கடைக்காரர் குனிஞ்சுக்கிட்டு பில் போடும் போது என் கணவர் பயங்கர பந்தா பேர்வழி, அதுக்காக வியாழன் கிரகத்துல சூப்பரான பிளாட் ஒன்னு பேசி முடிச்சிட்டேன்னு எல்லோர் கிட்டியும் பீலாவுடறது நல்லா இல்ல. என் மனைவிக்கு என் மேலே பிரியம் அதிகம். எப்படி துவைக்க ஈஸியா இருக்கிற புடவை தான் வாங்குவா. தினமும் என் புருஷன் குடிச்சிட்டு வர்றாரு, ஏன் விட்டு வைக்கிறே? கேட்க வேண்டியதானே. சீ குடிக்கிற பழக்கமெல்லாம் எனக்கு கிடையாது. உங்க வாழ்க்கையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவரை பற்றி கூறுங்க. அது நிச்சயம் என் மனைவிதான் சார். அட பயப்படாதீங்க சார், உண்மையை சொல்லுங்க. உன் சமையல் எப்பவும் தாக்கக்கரா தான் இருக்குது மீனா. நீங்க என்னதான் ஐஸ் வச்சாலும் தினமும் நீங்க தான் சமையல் பண்ணியாகணும். மனைவி, பால் எல்லாவற்றையும் பூனை குடிக்கும் வரை என்ன பண்ணிட்டிருந்தீங்க? கணவன், இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று பார்த்து கொண்டிருந்தேன். என் மனைவிக்கு என் மீது கொள்ள பிரியம் பரவாயில்லை, என் மனைவிக்கு என்னை கொல்ல தான் பிரியம். என்னங்க தலையிலே காயம்? விறகு இடிச்சிட்டது, பார்த்து போக்கூடாது. ஆமா, விறகு எங்க இருந்துச்சி? என் பொண்டாட்டி கையில். சென்சார் போர்டு அதிகாரியை கல்யாணம் பண்ணினது தப்பா போச்சு. ஏன் பெட்ரூமை பார்த்தாலே வெறுப்பாயிடுறார். ராதா கட்டின புடவையோட வா, உன்னை காப்பாத்துகிறேன். அப்ப ஜாக்கெட் போடாம வரச் சொல்றீங்களா? அவர் ஏன் அந்த பொண்ணை அப்படி முறைச்சி பார்க்கிறார்? அவர் தான் முறை மாப்பிள்ளையாம். நீங்க செய்ற மந்திர வித்தை பொய்னு சொல்றேன், சந்தியமா உண்மைங்க. அப்படின்னா என் மனைவியை மறைய வச்சு திரும்ப வராத மாதிரி பண்ணுங்க பார்க்கலாம். கருவை கலைக்கணும்னு சொல்றியே, உன் வீட்டுக்காரர் அனுமதியை கேட்டியா? எப்படி கேட்குறது? அவர் வெளிநாட்டுக்கு போய் இரண்டு வருஷமாச்சே. என்னங்க மாப்பிள்ளை உடம்பு பூரா ஒரே தழும்பா இருக்கு. நான் அப்பவே சொல்லல மாப்பிள்ளை வாழ்க்கையில் ரொம்பவும் அடிபட்டவர்னு. ஊருக்கு போய் சேர்ந்ததும் லெட்டர் போடு கமலா. ஏங்க, அப்பதான் எனக்கு முழு சுதந்திரமே கிடைச்ச மாதிரி. என் மனைவிக்கு என் மேல் பிரியம் ஜாஸ்தி. எப்படி என்னை அடிக்கும் போது கூட ரத்தம் வராமத்தான் அடிப்பா. உன் புருஷன் எப்போது சாப்பிட்டாலும் சாப்பாட்டை புகழ்ந்து கொண்டே சாப்பிடுகிறாரே, ஏன்? அது அவரே சமைத்தது அல்லவா?
காலையில என் வீட்டு வாசல்ல நான் தண்ணி தெளிச்சா போதும் என் வீட்டுக்காரர் எழுந்துக்குவார். எப்படி? குடிச்சிட்டு அங்கதானே விழுந்து கிடப்பார். ஏன் உங்க பேரை கரப்பான் பூச்சி குமார்னு வச்சிட்டீங்க? என் மனைவி என்னை கண்டு பயப்படணும் தான். என்னது உங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு நடுவில் வெடிகுண்டை வெச்சிட்டு என்னமோ எழுதிக்கிட்டிருக்கார் கேட்டேன். வெடிகுண்டை மையமா வெச்சி நாவல் எழுதிக்கிட்டிருக்காராம். என்னது வீட்டுல செயின் கமிஷன் விசாரணையா? ஆமா, என் மனைவிக்கு செயின் வாங்கி கொடுத்த விஷயத்தை எங் கம்மா விசாரணை பண்றாங்க. ரவி மனைவி சுகுணா பக்கத்து வீட்டுக்காரியுடன் பேசிக் கொண்டே இருந்தாள். சுகுணா, உன்புருஷன் எப்போதும் பார்த்தாலும் இரவு நேரத்தில் நேரம் கழித்து வருகிற பழக்கம் உள்ள வராச்சே, எப்படி அவரை திருத்தினாய்? அதற்கு சுகுணா, ஒரு நாள் வந்து அவர் கதவை தட்டும் போது யாராவது ரமேஷா நீயாகத்தானிருக்கும், நீ தான் இந்த நேரத்திற்கு வருவோ? உன் புருஷன் செத்ததுக்கு நீ அழவே இல்லையே, ஏன்? நிறைய டிவி சீரியல்ல பார்த்து அழுதட்டதால் கண்ணீர் நின்னு போச்சு. ஏண்டி பாத்ரூமை திறந்து வச்சிட்டே குளிக்கிறே? யாராவது நான் குளிக்கிறதை எட்டி பார்த்தா யார்னு உடனே கண்டுபிடிச்சிடலாமே. என்ன நமக்கு பிறந்த ரெட்டை குழந்தைகள்ல ஒன்னு கருப்பாகவும் ஒன்னு சிவப்பாகவும் இருக்கு. அதுவா ஒன்னு ஒரிஜினல், அதை கார்பன் காப்பி எடுக்கும் போது இன்னொன்னு கருப்பாயிடுச்சு. என் மனைவிக்கு என் மீது கொள்ள பிரியம் பரவாயில்லை, என் மனைவிக்கு என்னை கொல்ல தான் பிரியம். என் மனைவி எனக்கு அடங்கி ஒடுங்கி நடக்க நீங்க தான் சாமி அருள் புரியணும். அது முடியாமத்தான் நானே சாமியாராகி விட்டேன் மகனே. என்னங்க என் பல் ரொம்ப வலிக்குது. அப்படி என்ன வலுவா கடிச்ச அமலா? உங்க அம்மாவைத்தான். திருமணமானவர்களையே ஏன் சேல்ஸ் மேனாக வைத்திருக்கிறீர்கள்? அவர்கள் தான் மகிழ்ச்சியுடன் வெளியூர் செல்கிறார்கள். என் மனைவி தன் கையாலேயே எனக்கு பரிமாறுவாள். கொடுத்து வைத்தவன் நீ. மகும் சமையல் மட்டும் என்னை செய்ய சொல்கிறாளே. ஓட்ட பந்தயத்திலு எப்படி சார் முதலில் வந்து தங்க பதக்கம் வாங்கினீங்க? அதன் ரகசியம் சொல்லுங்க. இதற்கு யார் காரணம்? என் மனைவிதான். தினமும் என்னை துரத்தி துரத்தி அடிக்க வருவா. ஓடி ஓடி பழக்கப்பட்டு முதல் பரிசு வாங்கிட்டேன். என் கணவருக்கு சர்க்கரை வியாதி இருக்குமோன்னு பயமா இருக்கு. ஏன்? அவரை சுத்தி எப்பவும் எறும்பு மொய்க்குது. உன் வீட்டுக்காரர் கோலமெல்லாம் போடுறாராமே, யார் சொன்னா? என் வீட்டுக்காரர் காலையில் கோலம் போடும் போது பார்த்தாராம். உப்பு உரப்பு இல்லாத சுரணை இல்லாம இனிமேல் சாப்பிடணும். கல்யாணமானதிலிருந்து அப்படித்தான் சாப்பிடுறேன் டாக்டர். எங்க தெருவுல பிச்சைக்காரங்களே இல்லாததுக்கு காரணம் என் மனைவிதான். மகவும் அவ சமைச்ச சாப்பாட்ட போட்டே அனுப்பிச்சிட்டாங்க. பொண்டாட்டிக்கு பயப்படுவதில்லைன்னு முடிவுக்கு வந்துட்டேன். சபாஷ். எப்பேலர்ந்து? அவ செத்து போனதிலேர்ந்து. தெரியாத்தனமா இவரை கல்யாணம் பண்ணிட்டேன். ஏண்டி சலிச்சுக்கிறே? முதலிரவு ரூமுக்குள்ளே நுழைஞ்சதும் எல்லோரும் இன்னிக்கு உங்களுக்கு முதலிரவுன்னு சொல்லாங்க, நீ இதுவரைக்கும் இரவையே பார்த்ததில்லையான்னு கேட்கிறார். மாமனாரிடம் டூ வீலர் கேட்டது தப்பா போச்சு. ஏன் என்னாச்சி? மாட்டு வண்டி வாங்கி கொடுத்துட்டார். ஏண்டி வீட்டுக்காரர் பயங்கர கஞ்சத்தனம் எப்படி?
தலைக்கு டை அடிச்சா ஐம்பது ரூபா செலவு ஆகுதுன்னு ஒரே செலவா கருப்பு வீக்வாக்கி மாட்டிக்கிட்டார்.